வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது TAMILOSAI F M YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறேன் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆன்மீக தகவல் தாங்க சொல்ல போறேன். சீர்காழி அப்படின்னு சொல்லி ஒரு அழகான தலம், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தலம் தான். இந்த தலத்துல நடந்த ஒரு அற்புதமான திருவிளையாடலை தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். இந்த ஊர்ல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சிவபாத இருதயர் பகவதி அம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த குழந்தை வளர்ந்துட்டே இருக்கு. சிவபாத இருதயருக்கு தினமும் ஒரு பழக்கம் உண்டுங்க. அங்கே ஒரு அழகான ஆலயம், திருத்தோணியப்பர் அப்படின்ற பேர்ல சிவபெருமான் அங்கே இருக்கிறாரு. அந்த கோயிலுக்கு பேரு திருத்தோணியப்பர் ஆலயம் தான். எந்த ஈசனும் அன்னை உமையாளும் குடிகொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தலம். இந்த தலத்துக்கு சிவபாத இருதயர் தினம்தோறும் போய் அங்கே இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்துல நீராடி விட்டு அதுக்கப்புறமா சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வருவாரு. இது தினமும் செய்யக்கூடிய ஒரு வழக்கமா இருந்தது. இவங்களுடைய குழந்தை ஆளுடைய பிள்ளைக்கு ஒரு மூணு வயசு ஆறப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல சிவபாத இருதயர் கோயிலுக்கு போறதுக்காக கிளம்புறாரு. இந்த நேரத்துல இந்த குட்டி பையன் என்ன பண்றான் அப்படின்னா, அப்ப நானும் கோயிலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கிறான். பாக்குறாரு, குழந்தை வேற எங்கேயும் வரேன்னு சொல்லலையே, கோயிலுக்கு தானே வரேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. அங்க போய் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைய குளத்துக்குள்ள இறக்க முடியாது இல்லையா, ஏன்னா நீராடி விட்டு தான் கோயிலுக்கு போகணும், அதுதான் முறை. என்ன பண்றாருன்னா, இந்த குழந்தைய அந்த குளத்தங்கரையின் படிகள்ல அமர வச்சுட்டு இவர் உள்ள போய் குளிக்கிறாருங்க. குளிக்க போனவர் சில மந்திரங்கள் எல்லாம் சொல்லிட்டு குளத்துக்குள்ள மூழ்கி இருக்கிறாரு. இவர் நீருக்குள்ள இருக்கிறத தெரியாத அந்த குழந்தை தந்தையை காணல அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து எந்திரிச்ச குழந்தை என்ன பண்ணுது பாருங்க, நேரே கோயிலுக்குள்ள போயிருது. கோயிலுக்குள்ள போய் தேடுது, அப்பா எங்க அப்பா எங்கன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்பா தான் இங்க இருக்கிறாரே. அந்த குழந்தைக்கு அது தெரியல, அதனால ரொம்ப அழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துல குழந்தைக்கு பசி வேற எடுக்குது, அதனால ரொம்ப சத்தமா அழ ஆரம்பிச்சிருச்சு. அழுத குழந்தை என்ன பண்ணுது பாருங்க, கோயிலுக்கு உள்ளே இருந்து வெளியில வந்து கோபுரத்துக்கு கீழே நின்னு அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுது. இந்த காட்சியை யார் பார்க்கிறார்கள் என்றால், அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய எந்த ஈசனும் அன்னை உமையாளும் பார்க்கிறார்கள். சும்மா இருப்பாங்களா? ஒரு தாய் தன் குழந்தைக்கு பசி ஏற்பட்டால் எவ்வளவு வேகமா அந்த குழந்தைக்கு பசியாற்றணும்னு நினைப்பா இல்லையா? சாதாரண ஒரு தாய். ஆனால் இந்த உலகத்தை எல்லாம் படைத்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரையும் பாதுகாக்கக்கூடிய அன்னை உமையானவள் பார்க்கிறாள் என்றால் சும்மா இருப்பாளா? உடனே சிவபெருமான் கிட்ட சொல்றாளா, சுவாமி அங்கே பாருங்கள், குழந்தை பசியால் அழுகிறது, நாம் உடனே ஏதாவது செய்யணும். உடனே சிவபெருமான சொல்றாரா, ஆமா ஆமா ஏதாவது செய்யணும், நீ என்ன பண்ணு, உன்னுடைய திருமுலைப்பாலை கறந்து ஒரு பொற்கிண்ணத்தில் எடுத்து சிவ அமுதையும் குழைத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு வருவாயாக அப்படின்னு சொல்றாராம். உடனே அன்னையானவள் என்ன பண்றா பாருங்க, தன்னுடைய திருமுலைப்பாலை கறந்து ஒரு பொற்கிண்ணத்தில் எடுத்து சிவமுதையும் குழைத்து குழந்தை முன்பாக தோன்றிவிட்டாள். கன பொழுதில் நடக்குது இது எல்லாமே. உடனே என்ன பண்றா பாருங்க, அந்த குழந்தையை அழைச்சு அதுக்கு அந்த அமுதை ஊட்டுகிறாளாம். யாரு? இந்த உலகத்தையே படைத்து காத்து கொண்டிருக்கின்ற அன்னையானவள் அந்த சிறு குழந்தை அழுகிறதே என்று உடனே இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய திருமுலைப்பாலை கறந்து ஒரு பொற்கிண்ணத்திலே ஏந்தி அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இருக்கா. இப்போ அந்த குழந்தை அதை சாப்பிடுது. எவ்வளவு பாக்கியம் செய்த குழந்தையாக இருக்க வேண்டும் இல்லையா? இந்த குழந்தை சாப்பிடுது. இந்த அமுதை எல்லாத்தையும் அந்த குழந்தைக்கு கொடுத்து விட்டு அன்னையானவள் அங்கிருந்து மறைகிறாள். இப்ப பாருங்க, இந்த குழந்தைக்கு பசி அடங்குது, அழுகையை நிறுத்துது, கோபுரத்துக்கு கீழேயே நிக்குது இப்ப இந்த குழந்தை. இப்ப குளிக்க போனாரு பாருங்க சிவபாத இருதயர். அவர் மேல பாக்குறாரு, அந்த படிகள்ல இந்த குழந்தை இல்ல. எப்படி இருந்திருக்கும் பாருங்க அவருக்கு. அவரு இப்ப தவிக்கிறாரு, குழந்தை எங்கே, குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோயிலுக்குள்ள எல்லாம் வந்து தேடுறாரு. அங்க எங்கேயுமே குழந்தை இல்ல. குழந்தைதான் கோபுரத்துக்கு கீழே நிக்குது. இப்ப நேரே ஓடி வராரு கோபுரத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க குழந்தை நிக்குது. ஆஹா, நம்ம குழந்தை இங்கதான் நிக்குது, எங்கேயும் தொலைஞ்சு போகல அப்படின்னு சொல்லி ஆறுதல் அடைஞ்ச அவரு அடுத்த கணத்துல ரொம்ப கோவப்படுறாரு. அவர் கோபப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கேட்கலாம். என்ன ஆகுது பாருங்க, இந்த குழந்தை பால் சாப்பிட்டுச்சு இல்லையா அன்னை அவள் கொடுத்தப்போ, அப்போ வாயில கொஞ்சம் பால் அடிசில் ஒட்டிருச்சுங்க. இத பார்த்ததும் சிவபாத இருதயருக்கு அவ்வளவு கோபம். உடனே என்ன பண்றாரு பாருங்க, பக்கத்துல இருந்த ஒரு குச்சியை எடுத்துட்டு யார்கிட்டயோ குழந்தை பால் வாங்கி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அடிக்க போறாருங்க. அந்த குச்சியை வச்சு யார்கிட்ட பால் வாங்கி சாப்பிட்ட, யார்கிட்ட பால் வாங்கி சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி அடிக்க போனப்போ குழந்தை என்ன செய்து பாருங்க, இவர் கைய ஓங்குன உடனே கோபுரத்தை பார்த்து அங்கிருக்கக்கூடிய எந்த ஈசனையும் அன்னை உமையவளையும் நோக்கி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான்முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே என்று சொல்லி அழகான தமிழிலே பாடி விடுகின்றது. என்ன சொல்லியிருக்கு இந்த குழந்தை? தோடுடைய செவியனாகிய சிவபெருமான் சொல்லி அவருடைய பக்கத்திலே இருக்கக்கூடிய அன்னையானவள் இங்கு வந்து என்னுடைய பசியை ஆற்றிவிட்டாள் அப்படின்னு சொல்லி அன்னை உமையானவள் வந்து தன்னுடைய பசி தீர்த்த கதையை அந்த குழந்தை ரொம்ப அழகா சொல்லுது. குழந்தைக்கு பொய் சொல்ல தெரியாது இல்லையா? மூணு வயசு குழந்தை, அதுவும் அழகான தமிழிலே தன்னுடைய தந்தைக்கு பதில் சொல்லிருச்சு. அதிர்ந்து போய் நிக்கிறாருங்க சிவபாத இருதயர். உமையானவள் வந்து தன்னுடைய குழந்தைக்கு பசியாற்றி இருக்கிறாள் என்று உணர்கின்ற பட்சத்திலே ஒரு தந்தைக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? எவ்வளவு கருணை வாய்ந்தவளாக இருந்தால் தன்னுடைய குழந்தைக்கு அன்னை பராசக்தியானவள் இறங்கி வந்து இந்த அடிசிலை கொடுத்திருப்பாள் அப்படின்னு நினைச்சு நினைச்சு அவருடைய கண்கள்ல கண்ணீர் ஆறா பெருகி ஓடுது. குழந்தையை கட்டி அணைச்சுக்கிறாரு. இந்த விஷயம் அந்த ஊர் முழுக்க கன பொழுதில் தீயாக பரவுகிறது. எல்லாரும் கூடிட்டாங்க. ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் அந்த கோயிலுக்கு முன்பாக கூடி இப்படி ஒரு அதிசயத்தை அந்த கோயிலில் இந்த ஈசனும் அன்னை பராசக்தியும் நிகழ்த்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தையை அவ்வளவு கொண்டாடுறாங்க அந்த ஊர்ல. எவ்வளவு அழகான பாடல் இல்லையா? மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன் பாருங்கள். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான்முனை நாட்பணிந்தேத்தவருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே என்று மிக அழகாக பாடிய அந்த குழந்தை யார் என்று கேட்டால், பன்னிரு திருமுறைகளிலே முதல் மூன்று திருமுறைகளை அருளிய திருஞான சம்பந்த பிள்ளைதான் இந்த ஆளுடைய பிள்ளை என்னும் அந்த அழகான பிள்ளை. எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருவிளையாடலை அன்னை பராசக்தியானவள் சீர்காழி என்னும் அந்த சிவத்தலத்திலே புரிந்திருக்கிறாள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாக சொல்வார்கள், ஒரு குழந்தைக்கு ஞானம் என்பது அந்த குழந்தையின் தாய் கொடுக்கக்கூடிய தாய்ப்பால்ல தான் இருக்குமா. ஒரு ஜென்மத்துல வரக்கூடிய ஒரு தாயின் தாய்ப்பாலுக்கே இவ்வளவு மகிமை இருக்கிறது, ஒரு குழந்தைக்கு ஞானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தாயின் தாய்ப்பால் இருக்கிறது என்றால் இந்த ஞான சம்பந்த பிள்ளைக்கு யார் தாய்ப்பால் கொடுத்தது? அன்னை பராசக்தியானவள், அன்னை உமையானவள் கொடுத்திருக்கிறாள் என்று சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த குழந்தை ஞான குழந்தையாக இருப்பதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை இல்லையா? எத்துணை அழகான பாடல்களை பாடியிருப்பார் இந்த திருஞான சம்பந்த பிள்ளை. பதினாறு வயசு வரைக்கும் தான் இருந்தார் என்றாலும் எத்தனையோ அற்புதமான பாடல்கள் நமக்கு கிடைப்பதற்காக அன்னை பராசக்தியானவள் நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடல் தான் இந்த திருவிளையாடல். எத்துணை அழகான பாடல்களை எல்லாம் கொடுத்து விட்டு சென்றவன் இந்த திருஞான சம்பந்த பிள்ளை தெரியுமா? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்விக்கும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று பாடிய குழந்தை அல்லவா? எவ்வளவோ பாடல்கள், அற்புதமான பாடல்கள் இன்றளவுக்கும் பன்னிரு திருமுறைகளிலே முதல் மூன்று திருமுறைகளாக அலங்கரிக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தும் இந்த திருஞான சம்பந்த பிள்ளை என்னும் அழகான குழந்தையால் இயற்றப்பட்டது என்றால் அதை யாராலும் மறுக்க முடியாது. அத்துணை அழகான பாடல்கள். இத்துணை பாடல்களும் கிடைக்க பெறவும் இந்த அழகான குழந்தை இந்த பூமியில் அவதரித்து நமக்கெல்லாம் இதை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நிகழ்த்தப்பட்ட திருவிளையாடல் தான் இந்த திருவிளையாடல். ஆக இப்படி பராசக்தியானவள் சீர்காழி என்னும் அற்புதமான திருத்தலத்திலே நிகழ்த்திய திருவிளையாடலைத்தான் இப்போது நான் உங்களிடம் பகிர்ந்தேன். மீண்டும் ஒரு அழகான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI F M. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.